அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, UDISE ப்ளஸில் பார்த்தீங்கன்னா ப்ராக்ரஸ் ஆக்டிவிட்டி வந்து எவ்வாறு நம்ம மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பிஆர்டி மூலமாக உங்களுக்கு வந்து ஒரு யூடைஸ்க்கான பாஸ்வேர்டு வந்து டெம்பரரி பாஸ்வேர்டு வந்து உங்களுக்கு அனுப்பிச்சிருப்பாங்க. அந்த பாஸ்வேர்டை வந்து எப்படி சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிறத ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கேன். ஐ பட்டன் லிங்க் தரேன், செக் பண்ணி பாருங்கள். இல்லை அப்படின்னா இந்த வீடியோட எண்டு கார்டில் வந்து நான் தரேன், அதையும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய பாஸ்வேர்டை சேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. முதல்ல சேஞ்ச் பண்ணி வச்சுட்டு இப்போ வந்து ப்ராக்ரஸ் ஆக்டிவிட்டி வந்து நம்ம எப்படி மேற்கொள்ளணும் அப்படின்னா, நம்ம எமிஸ் வலைதளத்தில் ஒவ்வொரு ஆண்டும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ப்ரொமோஷன் கொடுத்துருப்போம். அந்த ப்ரொமோஷன் அடிப்படையில் தான் வந்து இந்த ப்ராக்ரஸ் ஆக்டிவிட்டி வந்து நம்ம வந்து மேற்கொள்ள வேண்டும். அதற்கு முதல்ல பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து உயர் வகுப்பை வந்து முதல்ல செலக்ட் பண்ணிக்கணும். இப்போ வந்து தொடக்கப்பள்ளியாக இருந்தால் 5ஆம் வகுப்பை வந்து நீங்கள் முதல்ல செலக்ட் பண்ணிட்டு 5லிருந்து 4, 4லிருந்து 3, 3லிருந்து 2, 2லிருந்து 1 இப்படி தான் நீங்கள் வரணும். ஒருவேளை உங்கள் பள்ளி வந்து எயித்து மிடில் ஸ்கூலாக இருந்தால் 8லேருந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு 8லேருந்து 7த்து, 7த்துலேருந்து 6த்து, 6த்துலேருந்து 5த்து, இது மாதிரி தான் நீங்கள் வந்து வரிசையாக தான் போகணும். இந்த வரிசை முறை அமைப்பில் தான் வந்து நம்ம இந்த ப்ராக்ரஸ் ஆக்டிவிட்டி வந்து செய்யணும். இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய 2023-24க்கான மாணவர்கள் வருகை மொத்தம் வந்து அந்த நேம் டேட்டாஸ் வச்சுருப்போம். நம்ம வந்து பிஓ அலுவலகத்தில் வந்து அப்ரூவல் வாங்கியிருப்போம். அந்த நோட்டை நீங்கள் எடுத்து உங்களுடைய மாணவர்களுக்கான வருகையை வந்து நீங்கள் வந்து தயார் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து 2023-24க்கான மதிப்பெண் வந்து நம்ம நோட் பண்ணியிருப்போம். அதையும் நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து உங்களுடைய குரோம் ப்ரௌசர் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு அதில் UDISE plus அப்படிங்கிறத வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பார்த்திங்க அப்படின்னா மேலே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து உங்களுடைய மொபைல் ஃபோன் வந்து டெஸ்க்டாப் சைட் மோடில் இருக்கான்னு நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கங்க. மேலே பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து 3 லைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த 3 லைனை டச் பண்ணி உங்களோட மொபைல் ஃபோன் வந்து டெஸ்க்டாப் சைடில் மோடில் இருக்குதான்னு நீங்கள் பார்த்துக்கங்க. வியூ கிடைக்கும். இதுக்கு பக்கத்தில் 3 லைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த லைனை டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து கீழே வந்து ஒவ்வொரு பேஜாக வந்து நமக்கு லோட் ஆகும். வெயிட் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா லாகின் ஃபார் ஆல் மாடியூல்ஸ் ஒரு காலம் கொடுத்துருப்பாங்க உங்களுக்கு. அதை வந்து நீங்கள் டச் பண்ணிக்கங்க. டச் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு வந்து இப்படி வந்திருக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இந்த இடத்துல ஸ்டூடெண்ட் மாடியூல்னு கொடுத்துருப்பாங்க. அதில் செலக்ட் ஸ்டேட்னு கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா எல்லாத்தோட ஸ்டேட்டும் நமக்கு காட்டியிருப்பாங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு தமிழ்நாடு அப்படிங்கிறத வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கங்க. செலக்ட் பண்ணிட்டு கோ அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து நீங்கள் கொடுத்துருங்க. கொடுத்தீங்க அப்படின்னா நமக்கு இன்னொரு பேஜ் வந்து லோட் ஆகும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா யூசர் ஐடியும் பாஸ்வேர்டு வந்து போட சொல்லியிருப்பாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா யூசர் ஐடி அப்படிங்கிறது உங்களுடைய டைஸ் நம்பர், பாஸ்வேர்டு அப்படிங்கிறது நீங்கள் உங்களுடைய பிஆர்டி உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அந்த பாஸ்வேர்டு நீங்கள் சேஞ்ச் பண்ணியிருந்தால் அந்த சேஞ்ச் பண்ண பாஸ்வேர்டை போடுங்க. ஒருவேளை சேஞ்ச் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கூட அந்த பாஸ்வேர்டையும் நீங்கள் வந்து போட்டுக்கலாம். இப்போ வந்து என்னோட பாஸ்வேர்டு நான் போடுற அந்த இடத்துல வந்து கேப்சா கோட் போட சொல்லுவாங்க. அந்த கேப்சா கோடை வந்து நீங்கள் போடுங்க. போட்டுட்டு லாகின் கொடுத்துருங்க. லாகின் கொடுத்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு பேஜ் வந்து லோட் ஆகும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 2 கேட்டகரி ஓப்பன் ஆயிருக்கு. 2024-25 அப்படின்ட்டு பக்கத்தில் ஒரு ஏரோ மார்க் கொடுத்துருப்பாங்க. இந்த ஏரோ மார்க்கை வந்து நீங்கள் டச் பண்ணிக்க அப்படின்னா நமக்கு ஒரு பேஜ் வந்து நமக்கு லோட் ஆயிருக்கும். சரிங்களா? இந்த பேஜை வந்து ஒரு பாப்பப் மாதிரி வந்திருக்கும். இந்த பாப்பப் வந்து நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கிங்க.
க்ளோஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து கீழே வந்து நிறைய கேட்டகரிஸ் வைஸ் நமக்கு ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ப்ராக்ரஸ் ஆக்டிவிட்டி நமக்கு ஒரு காலம் வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். ப்ராக்ரஸ் ஆக்டிவிட்டி கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு ஒரு பேஜ் இப்படி வந்திருக்கும். இந்த பேஜில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து கோ அப்படிங்கிற ஆப்ஷனை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கிங்க. கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு ஒரு பேஜ் இப்படி வந்திருக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு செலக்ட் கிளாஸ்ன்னு கொடுத்துருப்பாங்க. இந்த செலக்ட் கிளாஸை கிளிக் பண்ணிவிட்டு நான் தொடக்கப்பள்ளியே இருக்குங்காட்டி நான் வந்து 5th standard select பண்ணிக்கிறேன். உங்கள் பள்ளி வந்து மிடிலாக இருந்தால் நீங்கள் 8th standard வந்து செலக்ட் பண்ணணும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் 5th ஸ்டாண்டர்டை செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு கீழே வந்து செக்ஷனை வந்து செலக்ட் பண்ண சொல்லுவாங்க. செக்ஷனை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு கோங்கிற ஆப்ஷனை வந்து நீங்கள் கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த 5th ஸ்டாண்டர்டில் படித்தோடைய முன்னாள் மாணவர்கள் நம்ம பள்ளியில் வந்து போயிருப்பாங்க. இவங்கெல்லாம் படிச்சுட்டு இப்போ 6ஆம் கிளாஸ் போயிருப்பாங்க. இவங்களுக்கான ஸ்டேட்டஸ் வந்து நம்ம அப்டேட் பண்ண வேண்டும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா மாணவருடைய பெயர் வந்திருக்கும், அவங்களுடைய பின் நம்பர் வந்திருக்கும், அவங்களுடைய ஸ்டேட் கோடு வந்திருக்கும், அடுத்தது ஒரு ஜெண்டர் வந்திருக்கும், அவங்களுடைய டேட்டா பர்த் கொடுத்துருப்பாங்க. அடுத்து ஃபாதர் மதருடைய நேமும் அந்த இடத்துல வந்திருக்கும். இதில் பார்த்தீங்க ஃபஸ்ட்டு வந்து அவங்களுடைய ப்ரொமோஷன் ஸ்டேட்டஸ் கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நீங்கள் டச் பண்ணிங்க அப்படின்னா 4 ஆப்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. ப்ரொமோஷன் பாஸ்டு வித் எக்ஸாமினேஷன் கொடுத்துருப்பாங்க. இது மாதிரி 4 கேட்டகரி கொடுத்துருப்பாங்க. எல்லா மாணவரும் நான் பாஸ் பண்ணாதனா அதனால் வந்து ப்ரொமோஷன் பாஸ்டு வித் எக்ஸாமினேஷன் அப்படிங்கிறத வந்து நான் டச் பண்ணிக்கிறேன். டச் பண்ணிவிட்டு அடுத்து பார்த்திங்க அப்படின்னா நெக்ஸ்ட் வந்து மார்க் பர்சன்டேஜ் கேட்டிருப்பாங்க. 2023 அவங்க என்ன சப்ஜெக்டில் என்ன மார்க் வாங்கணும் அந்த பர்சன்டேஜை வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கிங்க. இந்த இடத்துல நான் வந்து டைப் பண்ணிக்கிறேன். டைப் பண்ணிவிட்டு கீழே பார்த்திங்க அப்படின்னா number of the days school வந்திருக்கான்னு கேட்டிருக்காங்க. அந்த அதோடைய இதையும் டேஸ் வந்து நீங்கள் எத்தனை நாள் வந்திருக்காங்களோ அந்த டேஸை வந்து நீங்கள் இந்த இடத்துல டைப் பண்ணிக்கலாம். டைப் பண்ணிவிட்டு அடுத்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்கூல் ஸ்டேட்டஸ்ன்னு கேட்டிருப்பாங்க. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இவங்க வந்து டிசி வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க, லெஃப்ட் ஆன் the டிசின்னு இருக்கும். இதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு செக்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அடுத்த வகுப்பு உங்களுக்கு காட்டியிருப்பாங்க. இப்போ 5th இருக்குங்காட்டி இவன் வந்து 6th போயிட்டான், அதனால் 6த்துன்னு காட்டியிருப்பாங்க. அடுத்த வகுப்புக்கு போனதுனால நமக்கு 6த்துன்னு காட்டுது. இந்த இடத்துல நீங்கள் கொடுத்துட்டு இந்த இடத்துல நீங்கள் சப்மிட் அப்படிங்க அப்டேட் அப்படின்னு நீங்கள் கொடுத்துருங்க. கொடுத்துட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து இந்த இடத்துல ஒரு பாப்பப் மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் வந்து கன்ஃபார்ம் அப்படின்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அது வந்து கன்ஃபார்ம் ஆயிரும். சரிங்களா? இது மாதிரி ஓகே. இது மாதிரி வந்து ஒவ்வொரு மாணவர்களுக்கும் நம்ம வந்து பண்ண வேண்டும். இந்த இடத்துல பார்த்திங்க அப்படின்னா நமக்கு பெண்டிங் இருக்கிறது வந்து இப்போ இந்த இடத்துல நமக்கு டன்னுன்னு வந்துருச்சு. சப்போஸ் இதில் ஏதாவது நம்ம மாற்றங்கள் செய்யினாலும் நீங்கள் சேஞ்சஸ் பண்ணுறனாலும் சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நெக்ஸ்ட் ஸ்டூடெண்ட்டுக்கு நான் வந்து கொடுக்குறேன். இது மாதிரி வந்து ஒவ்வொரு வகுப்புகளுக்கும் ஒவ்வொரு மாணவர்களுக்கும் வந்து நீங்கள் இந்த அப்டேட் ஸ்டேட்டஸ் வந்து நீங்கள் வந்து கொடுக்க வேண்டும். எத்தனை இது மாதிரி வந்து ஓவராலாக எல்லா இதுக்கும் நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அப்டேட் ஆயிரும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டஸ் நமக்கு அப்டேட் ஆயிரும். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து இந்த இடத்துல நமக்கு வந்து பிளேஸ் அப்படின்னு நம்ம கொடுத்துருப்பாங்க. இதை வந்து நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து இப்படி கீழே வரும். இதில் வந்து நம்ம கொடுத்ததுக்கு எல்லாமே வந்து ஃபைனலைஸ் பண்ணி மொத்தம் 5 பேர் இருந்தாங்க. 5 பேத்துக்கு கொடுத்தாச்சு. இதை வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா கன்ஃபார்ம் அப்படிங்கிறத வந்து நம்ம கொடுத்துடலாம். கொடுத்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு வந்து இது மாதிரி கன்ஃபார்ம் அப்படிங்கிறது வந்துடும். ஓகே அப்படின்னு கொடுத்துடலாம். சரிங்களா? இதே மாதிரி ஒவ்வொரு வகுப்புகளுக்கும் நம்ம கொடுக்க வேண்டும். இப்போ வந்து நான் 6வது முடிச்சிட்டேன். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா 4th standard select பண்ணிட்டு செக்ஷனையும் வந்து நான் செலக்ட் பண்ணிவிட்டு ஓகேங்கிற பட்டனை கொடுத்துட்றேன். கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் மீண்டும் அதே மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். சரிங்களா? மீண்டும் வந்து அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ப்ரொமோஷன் பாஸ் வித் எக்ஸாமினேஷன் கொடுத்துருங்க. அடுத்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அவங்களுடைய மார்க்கை வந்து அந்த இடத்துல எத்தனை வந்து பர்சன்டேஜ் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து டைப் பண்ணிக்கிங்க. டைப் பண்ணிவிட்டு எத்தனை ஒர்க்கிங் டே, அந்த ஒர்க்கிங் டே எவ்வளோ வந்திருக்காங்க அப்படிங்கிறதையும் டைப் பண்ணிக்கிங்க. இந்த இடத்துல வந்து நான் ஒர்க்கிங் டே வந்து போட்டுக்கிறேன். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இதில் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஸ்டடிங் இந்த சேம் ஸ்கூல்னு நமக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த ஆப்ஷன் வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஒருவேளை இந்த பையன் வந்து நாலாவது வகுப்புல டிசி வாங்கிட்டு போயிருந்தா இந்த ஆப்ஷனை ரெண்டாவது ஆப்ஷனை லெஃப்ட் ஸ்கூல் டிசி வித்தவுட்னு கொடுத்துருங்க. ஒருவேளை நம்ம ஸ்கூல்லேயே படிச்சுட்டு இருந்தான் அப்படின்னா ஸ்டடிங் வித் சேம் ஸ்கூல் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிவிட்டு கீழே பார்த்திங்க அப்படின்னா செக்ஷனை வந்து தேர்ந்தெடுக்கணும் இதில். சரிங்களா? அதில் வந்து செக்ஷனை தேர்ந்தெடுக்க முடியாது. ஏன்னா ஃபிஃப்த் ஸ்டாண்டர்டு கடைசி வகுப்புனால அதில் செக்ஷன் வராது. இதில் செக்ஷனை வந்து தேர்ந்தெடுத்துட்டு கீழே பார்த்தீங்கன்னா மேலே அப்டேட் நமக்கு வந்து கொடுத்துட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து இது மாதிரி அப்டேட் நமக்கு வந்துடும். சரிங்களா? ஏதாவது நம்ம சேஞ்சஸ் பண்ணுறதுனாலும் நம்ம என்ன பண்ணலாங்க, சேஞ்சஸ் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வழிமுறைகள் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போது இது எத்தனை வாரம் கொடுத்துட்டு ஃபைனல் வந்திருக்கு இந்த இடத்துல அதில் எத்தனை மார்க் நம்ம அப்டேட் பண்ணணும் நமக்கு வந்து காட்டியிருப்பாங்க. இது மாதிரி வந்து ஒவ்வொரு வகுப்புகளுக்கும் நீங்கள் பண்ணிவிட்டு கடைசியில் வந்து இதுக்கு வந்து ஃபைனல் மொத்தம் சப்மிட் வந்து எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிற நம்ம பார்த்து மீண்டும் பேக் வந்துருங்க. பேக் வந்துட்டு அடுத்தது ப்ராக்ரஸ் ஆக்டிவிட்டி அப்படிங்கிற காலத்தை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு இதில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இதில் பார்த்தீங்க அப்படின்னா ப்ராக்ரஸ் ஆக்டிவிட்டி கிளிக் பண்ணோன்னே வியூ சம்மரி வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து நம்ம என்னென்ன ரிப்போர்ட் வந்து நம்ம பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத நமக்கு காட்டியிருப்பாங்க. இதுலேயும் நம்மளுடைய வியூ பார்த்துக்கலாம். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஒரு வகுப்பு தான் பண்ணியிருக்கோம். அதனால் வந்து நமக்கு வந்து காட்டுது. எல்லா வகுப்பும் பண்ணியிருந்தோம் அப்படின்னா நமக்கு க்ரீன் கலர் வந்து நமக்கு காட்டும். இந்த வியூ சம்மரி ரிப்போர்ட் வந்து மறுபடியும் பேக் வந்து கொடுத்துடலாம். பேக் வந்து கொடுத்துட்டு அடுத்து பார்த்திங்க அப்படின்னா இதில் பார்த்திங்க அப்படின்னாலும் ப்ராக்ரஸிங் சம்மரி செக்ஷன் வைஸாக நம்ம வந்து பார்த்துக்கிறதுக்கான ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு செக்ஷன் நம்ம எப்படி பண்ணியிருக்கோம் அப்படின்னா ஒரு செக்ஷன் மட்டும் தான் பண்ணிக்கிறோம். அதோட இதை கிளிக் பண்ணாலும் அதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் என்ன அப்படிங்கிறது நமக்கு வந்து இதில் நமக்கு வந்து ஷோ பண்ணுவாங்க. ஏதாவது கரெக்ஷன் பண்ணுறனாலும் கீழே வந்து நம்ம கரெக்ஷன் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அந்த கரெக்ஷன் ஆப்ஷனை கிளிக் பண்ணி கூட மறுபடியும் நம்ம ஏதாவது சேஞ்சஸ் பண்ணுறனாலும் நம்ம சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதாவது இப்போ மார்க்கு தப்பாக போட்டோம், அல்லது வந்து அட்டண்டன்ஸ் வந்து நம்ம மாணவர்களுக்கான வருகை தப்பாக போட்டோம் அப்படின்னாலும் நம்ம சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். அதுக்கான ஆப்ஷன் வழிமுறைகளையும் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. நம்ம இங்கேயே சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். இதுலேயும் வந்து பார்த்துட்டு அப்படின்னா இதையும் நம்ம கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து பேக் வந்துடலாம். பேக் வந்துட்டு கீழே பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து மறுபடியும் வந்து இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை வந்து ஃபைனல் வந்து நம்ம வந்து கடைசியாக வந்து ஃபைனலைஸ் பண்ணி நம்ம வந்து இது பண்ணுறது. இந்த ஃபைனல் ப்ராசஸ் கொடுத்துட்டிங்க அப்படின்னா நம்ம வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா எல்லா ப்ராசஸும் நம்ம கரெக்டாக பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த செக் பாக்ஸ் பக்கத்தில் ஒன்று கொடுத்துருப்பாங்க. இந்த செக் பாக்ஸை கிளிக் பண்ணிட்டு சப்மிட் அப்படிங்கிற பட்டனை கொடுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் எந்த ஒரு சேஞ்சஸும் பண்ண முடியாது. இருக்கிற ரிப்போர்ட் மட்டும் தான் அங்கே வந்து இதாகும், விசிபிள் ஆகும். அதனால் இந்த ஃபைனல் வந்து நீங்கள் வந்து ரொம்பவுமே வந்து கேர்ஃபுல்லாக கொடுங்க. எல்லாமே வந்து எல்லா ரிப்போர்ட்டும் நம்ம சரியாக போட்டிருக்கோமா, எல்லா வகுப்புக்கும் நம்ம சரியாக போட்டிருக்கோமா அப்படிங்கிறத பார்த்துட்டு இந்த ஃபைனல் இந்த செக் பாக்ஸ் ஒன்று கொடுத்துருப்பாங்க. இந்த செக் பாக்ஸை கிளிக் பண்ணி நீங்கள் என்ன பண்ணணுங்க, சப்மிட் அப்படிங்கிற பட்டனை நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் எந்த ஒரு சேஞ்சஸும் நீங்கள் பண்ணவும் முடியாது. அதனால் வந்து இது அதுக்கு முன்னாடி நீங்கள் எத்தனை முறை வேணாலும் நீங்கள் வந்து மார்க் என்ட்ரி போடுறது மற்றும் மாணவருடைய வருகையை வந்து நீங்கள் குறிக்கிறது இது எல்லாமே நீங்கள் கரெக்ஷன் பண்ணிக்கலாம். இந்த ஃபைனல் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இதுக்கப்புறம் நீங்கள் வந்து எந்த ஒரு மாற்றமும் நீங்கள் செய்ய முடியாது. அதனால் இந்த ஃபைனல் சப்மிட் மட்டும் நீங்கள் வந்து மிக கேர்ஃபுல்லாக வந்து நீங்கள் கொடுக்க வேண்டும். சரிங்களா? இந்த வழிமுறை பின்பற்றி தான் வந்து நம்ம வந்து மாணவர்களுக்கான 2023-24க்கான மாணவர் வருகை மற்றும் மதிப்பெண்களை வந்து நம்ம UDISE ப்ளஸில் வந்து நம்ம பதிவேற்றம் செய்ய வேண்டும். இந்த ப்ராக்ரஸ் ஆக்டிவிட்டி வந்து இவ்வாறு தான் நம்ம மேற்கொள்ள வேண்டும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், thank you.